இந்த கல்வி முறை தான் தஞ்சாவூர் விவசாய துபாய் ஷேக்கோட ஆறாவது மனைவியோட பிள்ளைக்கு ஆயா வேலை பார்க்க அனுப்புது இந்த கல்வி முறை தான் இந்த கல்வி முறை தான் மேகாலயா ஜார்க்கண்ட் சப்பை மூக்கு ஈரோடு ரெஸ்டாரண்ட்ல தட்டு கழுவ வைக்குது அஞ்சாறு வயசு சின்ன குழந்தைகளை சிக்னல்ல நின்று ரைம்ஸ் புத்தகம் விற்க வைக்குது இந்த கல்வி முறை தான் உத்தரபிரதேச சிறுவர்களை நீலகிரி தேயிலை தொழிற்சாலைகள் வேலை செய்ய வைக்குது இந்த படிக்க வேண்டிய பிஞ்சு குழந்தைகளை சிவகாசி பட்டாசு தொழிற்சாலைகள்ல வேலை செய்ய வைக்குது இந்த கல்வி முறை தான் திருப்பூர் கம்பெனிகள்ல ஏழை குழந்தைகளை இரவு பகலா கண்ணு முடிக்க வைக்குது உப்பு புளி மிளகாய போல கல்வி என்னைக்கு கடை சரக்காயிருச்சு சார் இந்த கல்வி முறையே சரியில்லை இந்த கல்வி முறை பத்தி தான் உங்ககிட்ட நான் பேச வந்திருக்கேன் ஒவ்வொரு விலைக்கு தகுந்த மாதிரி வகை வகையான கல்வி உலகத்துல எந்த நாட்டிலையும் கிடையாது காசுக்கு தகுந்த மாதிரி கல்வி நிறைய பணம் வச்சிருக்காங்களா அவங்களுக்கு ஐசிஎஸ்சி கல்வி முறை அதை விட கொஞ்சம் கம்மியா பணம் வச்சிருக்காங்களா அவங்களுக்கு சிபிஎஸ்சி கல்வி முறை அதை விட கொஞ்சம் கம்மியா பணம் வச்சிருக்காங்களா அவங்களுக்கு மெட்ரிகுலேஷன் கல்வி முறை ஒண்ணுமே இல்லாத எங்க மாதிரி ஏழை குழந்தைங்க அரசு பள்ளியில ஒரு கல்வி முறையில் படிக்கிறாங்க இதுதான் தேவையில்லாத விஷயங்களை வெளிநாடுகளில் இருந்து காப்பி அடிச்சு அவங்க மாதிரி போடுறோம் அவங்க மாதிரி அவங்க மாதிரி மாதிரி அவங்கள போடுறோம் அவங்கள மாதிரி பீஸா பர்கர் சாப்பிடுறோம் அவங்க மாதிரி டிஸ்கோத்தை போறோம் ஆனா அவங்க கிட்ட நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு சார் அந்த விஷயங்களை நம்ம காப்பி அடிக்கிறது இல்லை அது என்னன்னா அங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான சமமான கல்வி முறை தான் இருக்கு மந்திரிகளோட குழந்தைகளா இருந்தாலும் சரி பெரிய பணக்கார வீட்டு இருந்தாலும் சரி ஆடு மாடு மேய்க்கிறவங்களோட சரி ஒரே கல்வி முறையில ஒரே ஒன்னா உட்காந்து படிக்கிறாங்க ஆனா நம்ம நாட்டில் மந்திரிகளோட குழந்தைகளும் பெரிய பணக்கார வீட்டு குழந்தைகளும் எங்க படிக்கிறாங்க சாதாரண கூலி தொழிலாளி குழந்தைகளும் ஆடு மாடு மேய்க்கிறவங்களோட குழந்தைகளும் எங்க படிக்கிறாங்க நீங்களே சொல்லுங்க சார் குழந்தைங்க கிட்ட இருக்க ஒரு ஏற்ற ஏற்றத்தாழ்வுகளையும் ஏழை பணக்காரர் என்கிற வேறுபாட்டையும் நீக்கிறது தான் ஒரு கல்விமுறையோட பையன் அதுதான் அதோட வேலை ஆனா இந்த கல்விமுறை மேலும் மேலும் ஏற்றத்தாழ்வுடைய ஒரு சமுதாயத்தை தானே சார் உருவாக்குது சபாஷ் ஒரு ஒரு ஸ்கூல்ல ஒரு குழந்தைய சேர்க்கறதுக்கு திறமை அளவுகளாக வைச்சா அதுவே தவறு ஆனா இன்னைக்கு நிறைய பள்ளிங்களில் வசதி தான் சார் அளவுகளாக இருக்கு ஆ இ ஒன்று ரெண்டு மூணு ரெயின் ரெயின் கோவவே இது எல்லாத்தையும் காசு கொடுத்து தான் நம்ம வாங்குறோம் இதுக்கு பேர் கல்வியா சார் வியாபாரம் கல்வி வியாபாரம் ஆயிடுச்சுன்னா வாழ்க்கையே சுடுகாடு தான் சார் லட்ச கணக்கில் பண செலவழிச்சு கோடி கணக்கில் சொத்தை வாங்கி குவிக்கிறதுக்காக குழந்தைங்களுக்கு கல்வியை கொடுக்குறீங்க அவ்வளோ செலவழிச்சு படிக்கிறதுனால தான் அவன் படித்து முடித்தோன்ன லஞ்சம் ஊழல் வரதட்சணை இதெல்லாம் செய்கிறாங்க வேர் ஃபுல்லாக விஷத்தை ஏற்றிடுறீங்க அப்போ பல மட்டும் இனிக்குமா இங்க கல்விங்கிறது ஒரு வடிகட்டுதல் மாதிரி மாறிடுச்சு கல்வி முறையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் நிறைய மாணவர்கள் தகுதி இல்லாதவங்க அப்படின்னு முத்திரை குத்தி வெளியே தள்ளிடுறாங்க இவங்க எல்லாருமே என்ன மாதிரி ஏழை குழந்தைங்க வெளிநாடு போகிறதுக்கும் பன்னாட்டு நிறுவனங்கள்ல வேலை பார்க்கறதுக்கும் விரும்புற வெறும் மூணு சதவீதம் பேருக்காக தான் சார் இன்றைய கல்வி முறையே தயாரிக்கப்படுது மழைக்காக கூட எங்க அப்பா அம்மா அவங்க பள்ளிக்கூடம் பக்கமே ஒதுங்குனது கிடையாது நாங்க எப்படி சார் இந்த பேராசை கூட்டத்தோட போட்டி போட முடியும் சார் உங்க கிட்ட களிமண்ணையும் என்கிட்ட மணலையும் கொடுத்துறாங்க ரெண்டு பேரையும் ஒரு கரடி பொம்மை செய்ய சொல்றாங்க நீங்க எப்படி செஞ்சாலும் ஒரு கரடி பொம்மை செஞ்சிடலாம் ஆனா நான் என்ன செஞ்சாலும் ஒரு கரடி பொம்மை செய்யவே முடியாது நானும் பன்னெண்டாவது முடிச்சுட்டு பெரிய எம்பிபிஎஸ் காலேஜ்ல போய் சேர்றேன் அரசு பள்ளி மாணவர்களால் எம்பிபிஎஸ் காலேஜ்ல சேரவே முடியாது இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு சொல்றேன் நானும் சேர்றேன் எல்கேஜ்லருந்து பிளஸ் டூ வர பெரிய கான்வென்ட்ல இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சவன எம்பிபிஎஸ்ல வந்து சேர்றான் அங்கே எல்லா பாடமும் ஆங்கிலத்திலேயே இருக்கிறதுனால அவன் ஈஸியா படிச்சுக்கிறான் நாங்க தாழ்வு மனப்பான்மையிலையும் வெக்கத்திலையும் ஒன்னா சூசைட் பண்றோம் இல்லைன்னா அந்த காலேஜை விட்டே ஓடி வந்துடுறோம் இதுவா சார் கல்வி முறை சார் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் கோத்தகிரியில் பெரிய பிரைவேட் ஸ்கூல்ல பிளஸ் டூ படிக்கிறான் அவங்களுக்கு ப்ளஸ் டூ பாடம் முக்கால் வாசி போன வருஷமே முடிச்சிட்டாங்க இப்போ உங்களுக்கு ரிவிஷன் இருக்கு ஆனால் எங்களுக்கு ஜூன் மாதம் தான் புக்கே கொடுத்தாங்க நான் என்ன தான் படித்தாலும் அவன் வாங்குற மார்க்கை என்னால் வாங்கவே முடியாது ஆனால் எம்பிபிஎஸ் காலேஜோ என்ஜினியரிங் காலேஜோ போகும்போது ரெண்டு பேருக்கும் ஒரே கட் ஆஃப் மார்க்கு ஒரே கல்வி முறையில் இத்தனை வேறுபாடு இது என்ன சார் கல்வி முறை

கல்வி நிச்சயமாக இலவச தரமான கட்டாய கல்வியா தாய்மொழி வழி கல்வியா இருக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இங்க முனுசாமிக்கும் கண்ணம்மாக்கும் பிறந்த குழந்தை தமிழ்ல பேசினா தண்டனை தர்றாங்க அம்மான்னு மகன் கூப்பிட்டா சந்தோஷப்படாம இவ்வளவு செலவு பண்ணி உன் அம்மான்னு கூப்பிடறதுக்காக இங்கிலீஷ் மீடியம் சேர்த்தேன் கூப்பிடுறது குழந்தை அடிக்கிறாங்க நம்ம தமிழ்நாட்டில் தாய்மொழி வழிக்கல்வி அப்படிங்கிறதே அழிஞ்சுட்டு வருது சார் ரெண்டு வெள்ளைக்காரங்க சந்திச்சா ஆங்கிலத்துல பேசிக்கிறாங்க ரெண்டு ஹிந்திக்காரங்க சந்திச்சா இந்தியில பேசிக்கிறாங்க ரெண்டு மலையாளக்காரங்க சந்திச்சா மலையாளத்துல பேசிக்கிறாங்க அவங்க பேசிக்கிறாங்க அப்படிங்கறது முக்கியம் இல்ல சார் தாய்மொழி அப்படிங்கிற ஒரு கர்வத்தோட பேசிக்கிறாங்க ஆனா ரெண்டு தமிழர்களை சந்திச்சா மட்டும்தான் ஹை ஹவர் யூயா ஆர் யூ ஃபைன் வாட் ஆர் யு டூயிங் நவ் அப்படின்னு பேசிக்கிறாங்க நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் தெரியாத ஒரு தலைமுறை உருவாகிட்டு வருது சார் அனைத்து பாடங்களையும் ஆங்கிலத்திலேயே தரது வீட்டில் எப்போதும் கூப்பிடுற அம்மா அப்பாங்கிறதெல்லாம் இங்கிலீஷ்லேயே கூப்பிட வைக்கிறது ஒரு நாட்டையே ஆங்கிலமயமாக்குறதுங்கிற ஒரு கொடிய தன்மை இந்தியாவில் இருபது கோடி குழந்தைங்க இருக்காங்க அதில் மூணு கோடி குழந்தைங்க ஸ்கூலில் சேரவே இல்லைன்றாங்க இந்த குழந்தைங்க தான் கடத்தப்படுற குழந்தைகளாகவும் தெருவார குழந்தைகளாகவும் பிச்சை எடுக்கிற குழந்தைகளாகவும் இருக்காங்க அதை உருவாக்குறது இன்றைய கல்விமுறை ஒரு பொது பாடத்திட்டத்தை மட்டும் கொடுத்துட்டு சமச்சீர் கல்வின்றீங்க என்ன சார் சமச்சீர் கல்வி தமிழ் மீடியத்தில் புக்கெல்லாம் தமிழில் இருக்கு இங்கிலீஷ் மீடியத்தில் புக்கெல்லாம் இங்கிலீஷ்ல இருக்கு இதுக்கு பேர் சமச்சீர் கல்வியா சமச்சீர் கல்வினா என்ன ஒரு பொது பள்ளி முறையில் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள பள்ளியில் அனைவரும் சேர்ந்தார் போல எந்த விதமான வர்க்க சாதி சமய ஏழை பணக்காரர் வேறுபாடற்ற ஒரு சூழ்நிலையில் படிக்கிறதுக்கு பேர் தான் சமச்சீர் கல்வி இதுக்கு பேர் சமச்சீர் கல்வியா யாரை ஏமாத்துகிற வளர்த்துகிறாங்க பள்ளிக்கூடங்களில் என்னைக்கு கான்க்ரீட் கட்டடங்களில் நடத்த ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கே கல்வி பணக்காரங்க கிட்டே போயிடுச்சு சார் கல்வியை விற்கக்கூடிய சமூகம் ஒரு வெட்கங்கெட்ட சமூகம் சார் இந்தியாவில் பல்கலைக்கழகத்தில் படிக்கிறத விட ஆரம்ப பள்ளியில படிக்கிறதுக்கு அதிகமா செலவாகுது உலகத்திலேயே கல்விக்காக மிக குறைஞ்ச நிதியை ஒதுக்கும் நாடுகளில் இந்தியா ஒண்ணு ராணுவத்துக்காக நாற்பத்தி ஏழு சதவீதம் நிதியை ஒதுக்கிற நமது அரசு கல்விக்காக வெறும் மூணு சதவீத நிதியைத்தான் ஒதுக்குது கல்விக்காக ஒதுக்கப்படும் நிதி எதிர்கால இந்தியாவின் வளர்ச்சிக்கான முதலீடுங்கிறத நம்ம பொருளாதார மேதைகளால் ஏன் சார் புரிஞ்சுக்க முடியல எங்களோட உயிருக்கும் உடமைக்கும் எதிர்காலத்துக்கும் உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய ஒரு கல்வி முறையை கல்வி அமைப்பை நீங்க உருவாக்கிய தீரணும் நிதி இல்ல வழி இல்லைங்கிற வழக்கமான பிச்சக்காரத்தனமான பல்லவிகளை நிறுத்திட்டு தங்களோட குழந்தைகளுக்கு தர மாதிரியே தரமான கல்வியை எல்லா குழந்தைகளுக்கும் தந்தே ஆகணுங்கிற உறுதிப்பாடு அரசுக்கும் ஆட்சியாளருக்கும் வந்தே ஆகணும் சாராய கடைகளை தேசியமயமாக்கிட்டு கல்வியை தனியாருக்கு தாரை வாத்து கொடுக்கிறதுங்கிறது ஒரு அவமானகரமான குற்றம் நமது தாயின் மணிக்கொடி பட்டொளி வீசி பறந்த அறுபத்தாறு ஆண்டுகள் ஆயிடுச்சு இந்த கல்வி முறையால ஒவ்வொரு குழந்தைங்க இறக்கும் போதும் தேசிய கொடி தானே அரை கம்பத்துக்கு இறங்கிடுது எடுத்து உயிர் வாழ்றதை கேவலமா நினைச்ச இந்த தான் கற்கை நின்றே கற்கை நின்றே பிச்சை புகினம் கற்கை நின்றே என்று பாடுனா அரசனும் கவிஞனுமான அதிவீரராம பாண்டியன் எல்லோரும் சேர்ந்து பிச்சை எடுத்தாவது பெரும் நிதி சேர்த்து எங்களுக்கு உண்மையாலுமே தரமான கல்வியை தரணும் எதிர்கால இந்தியாவை நாங்கள் பார்த்துக்குவோம் ஐ ஒன்னு ரெண்டு மூணு ரெயின் ரெயின் இது எல்லாத்தையும் காசு கொடுத்தா நம்ம வாங்குறோம் இதுக்கு பேர் கல்வியா சார் வியாபாரம்